நண்பர்களே வணக்கம். இது பாருங்கள், இது இந்த வழியாக வரும்பொழுது இது நமக்கு தென்பட்டது. இதில் இங்கே இருக்கவங்ககிட்ட விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இது வெங்காய தாமரைன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம சாதாரணமாக தாமரை பூ இருக்குல்ல, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணிக்குள்ளே தான் இருக்குது பாருங்கள். இது வந்து இடுப்பு மூட்டை ஆழம் இருக்கிறதாக சொல்கிறாங்க. பாருங்கள், நம்ம உள்ளே இறங்க முடியாது, உள்ளே இறங்காதீங்க அப்படின்ட்டாங்க. ஆழம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டாங்க. ஆனால் அடர்த்தியாக காணப்படுது பாருங்கள். இது வந்து வெங்காய தாமரைன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், பூ வயலட் கலரில் இருக்குது பாருங்கள். நம்ம தலைக்கெல்லாம் வைப்பீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பூ வயலட் கலரில் இருக்குது. வெங்காய தாமரைன்னு சொல்கிறாங்க. ஆகாய தாமரை, சாதாரணமாக அந்த குளங்கள் இருக்க தாமரை மாதிரி இது வெங்காய தாமரையாக. இதனுடைய கிழங்கு ஒன்று வருமா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு உள்ளே தண்ணி இருக்குதுங்க. நான் உள்ளே இறங்காதீங்க அப்படின்ட்டாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தா தெரியும், தண்ணி இருக்குது பாருங்கள், உள்ளே தண்ணி இருக்குது. இதன் மலர்கள் பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் இருக்குது. வெங்காய தாமரை ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். இந்த ஏரியா வந்ததுமே நிறைய மூலிகைகள் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே காணப்படுது. வெங்காய தாமரை இது களைச்செடிகளாகவே த இந்த இது ஒரு குளம் மாட்டுது. இந்த குளத்தில் பூரா பூரா அடைச்சிட்டு கிடக்குது பாருங்கள். உங்களுக்கு தண்ணியை காட்டலான்னு பார்க்குறேன், தண்ணி காட்ட முடியலையே. வெங்காய தாமரைங்கிறாங்க இந்த மூலிகையை. நம்ம சாலை ஓரம் தான் இருக்குது பாருங்களேன். சாலை ஓரம் தான் பார்க்கும்போது வித்தியாசமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்க, இந்த வெங்காயத்தண்டுகள் போலே இருக்குது பாருங்கள். வெங்காயம் சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா அந்த தண்டுகள் சிறிதாக இருக்கும். அது வெங்காயத்தண்டுகள் போலே இருக்குது பாருங்கள். அதுதான் வெங்காயம் தாமரைன்னு சொல்கிறாங்களோ. இலைகள் பாருங்கள் எவ்வளோ மொத்தமாக இருக்குது. தண்ணி தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. இடுப்பு மட்டும் ஆழம் இருக்குதுங்கிறாங்க. உள்ளே இறங்க முடியாது நம்மளால். தண்டை பாருங்களேன், வெங்காயத்தண்டுகள் போல் உள்ளது. வெங்காயத்தண்டுகள் சிறிதாக இருக்குது. இது வெங்காயம் இந்த தண்டு பெரிதாக இருக்கிறது, மொத்தமாக இருக்கிறது. இது ஒரு களைச்செடியாக காணப்படுகிறது. தண்டை பாருங்களேன், நல்லா பாருங்கள். தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. ஒரு தண்ணி தெரியுது பாருங்கள்.
மக்களே பார்த்தீங்கன்னா இது இயற்கையாக தான் விளையுது பாருங்கள். தண்ணியை காட்டலாம் தான் பாருங்கள், உள்ளே இறங்க வேணான்ட்டாங்க. இது இடுப்பு மூட்டை ஆழத்துக்கு மேலே இருக்குங்கிறாங்க. இறங்குனா ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஒரு ஆள் சப்போர்ட்டோடு தான் இறங்க முடியும் அப்படிங்கிறாங்க. இது பேர் வெங்காய தாமரைங்கிறாங்க. ஏற்கனவே பல முன்பெல்லாம் இதில் மீன் பிடிச்சிட்டு தான் இருந்தாங்களாம். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு செடியை குளத்துல போட்டாரா, அந்த குளத்துல அப்படியே கண்ணா பின்னான்னு அப்படியே களைச்செடியாக முளைச்சிக்கிச்சு அப்படிங்கிறாங்க. இதில் ஒரு கிழங்கு வருமா, அந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா வயலட் கலர் பூ பாருங்கள். அப்போ இதுக்கு மேலே தான் கிழங்கு வருமாடுது, இதுக்கு மேலே ஒரு கிழங்கு வருமாடுது. உங்களுக்கு தண்ணி காட்டணும்னு பார்க்குறேன். தண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஒரு ஓடை மாதிரி இருக்குது. அதில் எப்படி முளைச்சி கிடக்குது பாருங்கள். வெங்காய தாமரைன்னு சொல்கிறாங்க.